தோசைக்கல்ல என்னைக்காவது தயிர் ஊற்றி பார்த்துருக்கீங்களா? அது ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம காசுலாம் எடுத்துகிட்டு போகும்போது ஏதாவது நனைஞ்சிருச்சு, நம்ம பேக்கெட்டில் வச்சுருக்கிறது இல்லை பர்ஸில் வச்சுருக்கிறது நனைஞ்சிருச்சுன்னா இந்த டிப் வந்து இந்த டைமில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இங்கே நான் ஒரு பத்து ரூபா நோட்டு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் முக்கி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது சூடான பொருள் இருக்கும், சாப்பாடோ பருப்போ இல்லை ஏதாவது நம்ம வச்சுருப்போம், தோசையே சுட்டதுக்கப்புறம் கூட இருக்கட்டும், அந்த கல்லில் வந்து நீங்கள் இந்த மாதிரி அந்த நோட்டை வந்து சூடுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உங்கள் கை சுற்றக்கூடாது, அதனால் டவல் வச்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காய வச்சு இந்த நோட்டை வந்து உடனே ஒரு செகண்டில் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ இந்த இடத்துல மட்டும் ஈரமாக இருந்தது, லைட்டாக அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காஞ்சி வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கை என்ன தான் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு சிங்க் வந்து ரொம்ப டல்லாக இருக்கா? அப்போ இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் இங்கே கோல்கேட் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து இந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்கள் சிங்க் வந்து எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த டிப்பை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அது நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் சிங்க் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பளிச்சுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ஊதுபத்திலாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். அது நம்ம எவ்வளோ தேவையோ அதை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி இந்த கவர்லேயே வச்சு நம்ம இந்த பாக்ஸில் போட்டு வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஃப்ராக்னன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம ஸ்டார்டிங்கில் வாங்கும்போது எந்த அளவுக்கு வாசனையாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வர்ற வரைக்கும் இருக்காது. ஸோ அந்த டைமில் இந்த டிப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது எம்டியான பாட்டில் கண்டிப்பாக வச்சுருப்போம், ஜூஸ் பாட்டில் அந்த மாதிரி. அதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வாசனை வந்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டப்பாவோ இல்லைனா இதை வந்து ஒரு கிளிப் போட்டு வைப்போம். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இன்றைக்கி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணுவோம். அந்த மாதிரி கட் பண்ணாமல் நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த க்ராசரி ஐட்டம்ஸை இந்த மாதிரி நல்லா நாட் மாதிரி டைட்டாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே எந்த ஒரு பூச்சியும் போகாது, நல்ல ஏர் டைட்டாக இருக்கும். நீங்கள் இதுக்காக எந்த ஒரு கிளிப்பும் வந்து போட்டு வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய பாட்டிலோட மூடி வச்சுருப்போம். இந்த மூடி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து அந்த கேப்பில் வந்து போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அகர்பத்தியெல்லாம் ஏற்றி வைக்கும் போது அதுக்கான ஸ்டாண்ட் வந்து வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா வேற எங்கேயாவது நம்ம ஈவினிங் டைமில் நல்லா வாசனையாக இருக்கணும், பால்கனியில் இந்த மாதிரி கிச்சன்லலாம் ஏற்றி வைக்கிறோன்னா அதுக்கு எங்கே ஸ்டாண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த டைமில் தேடும்போது கிடைக்காது. இந்த ஒரு மூடி இருந்தால் போதுங்க. இதை நீங்கள் சூப்பரான ஸ்டாண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம மிக்சி ஜாரில் ஏதாவது மசாலா ஐட்டம்ஸ் பவுடர்லாம் அரைக்கணும்னு நினைக்கும் போது மிக்சி ஜார் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம டவலை வச்சு நல்லா தொடச்சி விடுவோம். தொடச்சி விட்டாலும் இதோட உள் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெலாம் இருக்கும். அது ஃபுல்லாக காயவே காயாது. ஸோ அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியை வந்து எம்டியாக இந்த மாதிரி ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு சுற்று சுற்றுங்க. இந்த மாதிரி சுற்றி நீங்கள் எடுக்கும்போது அந்த கேப்பில் இருக்கிற தண்ணிலாம் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டவலை வச்சு இதை நீங்கள் தொடச்சிட்டு நீங்கள் எந்த ஒரு மசாலா ஐட்டமாக இருந்தாலும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பவுட்ராக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவும் இன்னும் இந்த மழை காலத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸ்லாம் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இயர்பாட்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த இயர்பாட்ஸ் வந்து ஒன்று உடஞ்சி போயிருச்சு, இல்லை காணாமல் போயிருச்சு, இல்லை பழசாயிருச்சுன்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாக்ஸை கூட நீங்கள் தூக்கி போடாமல் ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாமா? நம்ம கிச்சனில் ஏதாவது சமைச்சிட்டு இருக்கும் போது நம்ம மொபைல் ஃபோன்ஸில் ஏதாவது பார்த்துக்கிட்டே சமைப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது டிவியில் இருக்கக்கூடிய ஷோஸ்லாம் நம்ம மொபைலில் பார்க்கும்போது அதை வந்து கையிலேயே ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கும் போது வலிக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம மொபைல் ஹோல்டர் பார்த்தோன்னா இருக்காது. அந்த டைமில் இந்த ஒரு இயர்பாட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு போதும். இதை வந்து நீங்கள் சூப்பரான ஒரு ஆர்கனைசராக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் காட்டிருக்க மாதிரி இந்த மாதிரி அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட சென்டரில் இந்த மாதிரி வச்சு விட்டாலே போதும். ஒரு நல்ல ஒரு மொபைல் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்லேயே வந்து ரெடி பண்ணிடலாம்.
ஸோ இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த சைடு வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஃபிஷ்ஷு, சிக்கன், மீட்டெல்லாம் ஃப்ரீசரில் வச்சுருப்போம். அது நம்ம எடுத்து சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹார்டாக நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அது நம்ம உடனே அர்ஜென்ட்டாக சமைக்கணும்னா அந்த டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பை இந்த மாதிரி தூவி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இது சிக்கனாக இருந்தாலும் சரி, இல்லை மீட்டாக இருந்தாலும் ஃபிஷ்ஷாக இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு கீழே ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருங்க. தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாக்ஸை நீங்கள் வச்சு விடும்போது உங்களுக்கு சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கரைஞ்சி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக சமைக்கும் போது இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வேலையை வந்து சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம மேலே உப்பு தூவிட்டு தண்ணி ஊற்றிருக்கோம். கீழேயும் வந்து அந்த ஃப்ரீஸெல்லாம் வந்து இறங்குறதுக்கு தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த பாக்ஸை வச்சு விட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது எவ்வளோ எந்த அளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து கரைஞ்சி கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உங்கள் தோசைக்கல்ல தோசையே சரியாக வரல, ஒட்டி ஒட்டி வருது, அதே மாதிரி ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னா அது ஸ்க்ரப்பர்லாம் வச்சு போட்டு தேய் தேயின்னு தேய்க்கிறதுக்கு பதிலாக இந்த சிம்பிளான ஒரு டிப்பை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக புளிச்சு போன ஒரு தயிர் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை கையை வச்சே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போதே அந்த தோசைக்கல்லில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். அது நான்ஸ்டிக் தவாவாக இருந்தாலும் சரி, இல்லை அயன் தவாவா எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது தோசைக்கல்லுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற கடாய்க்கு கூட இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நான் அப்படியே வந்து விட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு தான் சேர்த்துருக்கேன். இந்த உப்பை சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் கையை வச்சு ஸ்க்ரப் பண்ணி அதை தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கை வந்து கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைமில் லைட்டான ஸ்பாஞ்ச் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்க்ரப்பர், அதை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கும் போயிடும். அதே சமயத்தில் உங்களுக்கு தோசையும் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் நல்லா அழகாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.